Hello friends, welcome to my channel. நாம் இந்த வீடியோவில் தோவாளை பூ மார்க்கெட்டில் விற்பனையான பூக்களின் விலை நிலவரம் பற்றி பார்க்க போகிறோம். அரளிப்பூ ஒரு கிலோ நானூற்றி இருபது ரூபாய், பிச்சிப்பூ ஆயிரத்தி அறநூறு ரூபாய், மல்லிகை ஆயிரத்தி ஐநூறு ரூபாய், கனகாம்பரம் ஆயிரம் ரூபாய், வாடாமல்லி எழுபது ரூபாய், சிகப்பு கேந்தி எண்பத்தி ஐந்து ரூபாய், சம்பங்கி இருநூறு ரூபாய், முல்லை ஆயிரம் ரூபாய், ரோஜா நூறு எண்ணம் இருபது ரூபாய், பட்டன் ரோஸ் இருநூற்றி நாற்பது ரூபாய், துளசி நாற்பது ரூபாய், தாமரை நூறு எண்ணம் இரண்டாயிரம் ரூபாய், பச்சை எட்டு ரூபாய், கோழிப்பூ அறுபது ரூபாய், கொழுந்து தொண்ணூறு ரூபாய், மறுகொழுந்து தொண்ணூறு ரூபாய், மஞ்சள் கேந்தி எண்பத்தி ஐந்து ரூபாய், மஞ்சள் சிவந்தி நூற்றி ஐம்பது ரூபாய், வெள்ளை சிவந்தி நூற்றி அறுபது ரூபாய், ஸ்டெம் ரோஸ் ஒரு கட்டு நானூற்றி ஐம்பது ரூபாய், தாளம்பூ முந்நூறு ரூபாய். இதே போல் நம்மளோட சேனலில் டெய்லி தோவாளை பூ மார்க்கெட்டில் விற்பனையாகிற பூக்களின் விலை நிலவரம் பற்றி வீடியோஸ் அப்டேட் பண்ணுவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிடுங்க. வணக்கம்.